சோழப்படை வீரர்கள் மட்டுமல்லாது சேர மற்றும் பாண்டியப்படை வீரர்களுக்கும் சர்ப்ப வியூகத்தை தகர்த்து கொண்டு வந்த புரவிப் படையினர் யார் என்ற சந்தேகம் எழுந்திருந்தது. புரவிகளில் வந்திருந்தவர்களில் பாதிப்பேருக்கு மேல் அடிமை வீரர்கள். நான்கு பிரிவாக ஊடுருவிய புரவி படைகளுக்கு தலைமை தாங்கி வந்த செங்குவீரன், திவ்யன் மற்றும் ஆஞ்சிமேடா மூவரும் யவனதேச முகக்கவசத்தை அணிந்திருந்தார்கள். புரவியில் ஆஞ்சிமேடா மையத்தில் வர அவளை இரண்டு புறத்திலும் சூழ்ந்தபடி செங்குவீரனும் திவ்யனும் வரலானார்கள். பரதவன் குமரன் மூவருக்கும் பின்புறத்தில் வந்து கொண்டிருந்தான். யவன கவசத்தை அணிந்து முகத்தை மறைத்திருந்த மூவரையும் சோழப்படையினர் அனைவரும் வியப்புடனே பார்த்து கொண்டு நின்றார்கள். பரதவன் குமரன் புரவியிலிருந்து இறங்கி குருதி படிந்த முகத்துடன் பணிவுடன் நின்று கொண்டிருந்தான். Karikalan, இளந்திரையன், Vaanavalli, வில்லவன், வளவனார், இரும்பிடர் தலையர், டால்தொப்பியாஸ், திருக்கண்ணன் என அனைவரும் அவர்களை சூழ்ந்தபடி நின்று கொண்டார்கள். பரதவன் குமரனைக் கண்ட Vaanavalli,
குமரா, உன்னை நான் புகாருக்குத்தானே காவலிருக்க பணித்துவிட்டு வந்திருந்தேன். இங்கு உனக்கென்ன வேலை?
என கோபத்துடன் வினவினாள். சர்ப்ப வியூகத்தை உடைத்து படை காப்பாற்றப்பட்டதில் அவனது பங்கும் முக்கியமானது என்றாலும் படையை விடவும் புகாரின் பாதுகாப்பு முக்கியம் என்பதால் அவளது கோபத்தை அங்கு நின்ற Karikalan, வேளக்கார படைத்தலைவர், பிடர்த்தலைவர், வளவனார் உட்பட அனைவரும் ஆதரிக்கவே செய்தார்கள். அமைதியாக நின்று கொண்டிருந்தான் பரதவன் குமரன். குமரா, பதில் கூறு என கட்டளையிட்டான் வேளக்கார படைத்தலைவன். புறப்படு என்ற கட்டளை கிடைத்தது தலைவரே, புறப்பட்டு விட்டேன். யாரிடமிருந்து? அதை தெரிவிப்பதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை
குமரா, நீ யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறாய் என்பதை கவனத்தில் கொண்டு பேசு.
என குறுக்கிட்டு எச்சரித்தாள் Vaanavalli. Karikalan எதுவும் பேசாமல் அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். மீண்டும் Vaanavalli,
குமரா, புகாரை அங்கு காவல் காப்பது யார்? எந்த துணிச்சலில் நீ இங்கு வருகை தந்திருக்கிறாய்? நான் புறப்படும் போதே நீ வெண்ணிக்கு வரக்கூடாது என கூறிவிட்டுத்தானே வந்தேன். அதையும் மீறி
என கூறி கோபத்தில் வாளினை உருவினாள். அப்போது டால்துபியாஸ், குமரா, ஒற்றர்கள் சிங்கள வீரர்கள் புகாரை தாக்கினாலும் தாக்கலாம் என எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நீ புகாரை கைவிட்டு வந்திருப்பது முறைதானா என அவன் பங்கிற்கு கேள்வியை கேட்கவும் செய்தான். இனி சிங்களப் படையை எண்ணி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை டால்தொபியாஸ். ஏன்? அவர்களின் தாக்குதல் முறியடிக்கப்பட்டுவிட்டது. என்ன கூறுகிறாய் நீ என குறுக்கிட்டார் Karikalan. ஆமாம் இளவரசி, கடற்போரில் சிங்கள இளவரசன் கொல்லப்பட்டு விட்டான். அது அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து கூறு குமரா என கட்டளையிட்டார் Karikalan. பதினான்காயிரம் வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். என்ன, சிங்கள வீரர்களை சிறைப்பிடித்து விட்டாயா? மன்னிக்கவும் இளவரசி, அந்த பெரும் பணியை செய்தவன் நான் அல்ல. வேறு யார் குமரா? மன்னிக்கவும், அதை தெரிவிப்பதற்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என Karikalan இடம் பரதவன் குமரன் கூறியதுதான் தாமதம். அடுத்த கணம் அமைதியாக நின்ற டால்தொப்பியாஸ், எவ்வளவு துணிச்சல் இருந்தால் Karikalan ஐயே எதிர்த்து பேசுவாய் என கூறியபடி தனது வாளினை தனது நண்பன் பரதவன் குமரனின் கழுத்தை நோக்கி வேகமாக வீசினான். டால்தொப்பியாஸின் செயலை அங்கிருந்த எவருமே எதிர்பார்க்கவில்லை. டால்தொப்பியாஸ் தனது உரையிலிருந்து வாளினை உருவுவதை பார்த்த பிறகும் பரதவன் குமரன் தற்காப்பு நடவடிக்கையில் இறங்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். ஆனால் பரதவன் குமரனின் கழுத்தை நோக்கி வந்த வாள் அந்தரத்திலேயே தடுத்து நிறுத்தப்பட்டது. பரதவன் குமரனுக்கு வலப்புறத்தில் நின்ற இம்ஹோடெப் டால்தொப்பியாஸின் வாளினை தடுத்திருந்தான். யார் என்றே தெரியாத ஒருவன் தனது உபதலைவனின் வாளினை தடுத்து நிறுத்துவதைக் கண்ட Vaanavalli இம்ஹோடெப்பை நோக்கி வாளினை உயர்த்தினாள். ஆனால் அவளது வாள் யவன ஏந்திழையின் வாளினால் தடுத்து நிறுத்தப்பட உடனே சுற்றி நின்ற வீரர்கள் அனைவரும் முகக்கவசத்துடன் நின்று கொண்டிருந்தவர்களை நோக்கி வாளினை உயர்த்தி அவர்களை சுற்றி வளைத்தார்கள். அனைவரும் விலகுங்கள் என கட்டளையிட்ட Karikalan பரதவன் குமரனிடம் வந்தார். வந்தவர் பரதவன் குமரனையும் அருகில் முகக்கவசத்துடன் நின்று கொண்டிருந்த செங்குவீரன் மற்றும் திவ்யன் இருவரின் விழிகளையும் மாறி மாறி நோக்கினார். பிறகு அருகில் நின்ற யவன ஏந்திழையின் விழிகளில் தனது பார்வையை நிலைநாட்டினார். அப்போதும் அவள் தனது மோக விழிகளை Karikalan இன் விழிகளில் நிலைக்க விடலானாள். புன்சிரிப்பு ஒன்றை வெளிப்படுத்தினார் Karikalan. மீண்டும் திவ்யனை நோக்கினார். அப்போது என்ன நினைத்தாரோ, இடையிலிருந்த வாளினை உருவி திவ்யனை நோக்கி அதிவேகத்தில் வீசலானார். அங்கிருந்த யாருமே எதிர்பார்க்கவில்லை. செண்டாயுதத்தின் தாக்குதலால் அவரது வாள் அவரது கையிலிருந்து விடுபட்டு நான்கடி தொலைவில் சென்று விழுந்தது. அனைவருமே பதறி போனார்கள். ஆனால் Karikalan மட்டும் அப்போதும் புன்சிரிப்புடன் திவ்யனை அணைத்துக் கொண்டார். ஒன்றும் புரியாமல் வியப்புடன் நின்று கொண்டிருந்தவர்களை நோக்கி திரும்பிய Karikalan, ஆயுதங்களை கீழே போடுங்கள், நமது படைத்தலைவர்களை வரவேற்கும் முறையாயுது என கோபத்துடன் கூறியவர் முகக்கவசத்துடன் நின்று கொண்டிருந்த செங்குவீரன் மற்றும் திவ்யனிடம், போதும் இந்த விளையாட்டு, உங்கள் கவசத்தை நீக்குங்கள் என கட்டளையிட்டார். செங்குவீரன் மற்றும் திவ்யன் இருவரும் முகக்கவசத்தை நீக்கினார்கள். படைத்தலைவர்கள் செங்குவீரன் மற்றும் திவ்யன் இருவரும் முகக்கவசத்தை நீக்கிய அடுத்த கணம் அருகில் நின்ற உபதலைவர்கள், உபதளபதிகள் மற்றும் வீரர்கள் அனைவரும் செங்குவீரன் என முணுமுணுத்தபடி அதிர்ச்சியில் உறைந்து நின்று கொண்டிருந்தார்கள். அனைவரும் திகைத்து நிற்க Vaanavalli மட்டும் என அழைத்தபடி அவனை நோக்கி ஓடியவள் அவனது தோளில் சாய்ந்து கொண்டாள்.
அண்ணா
அவளது விழிகளிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து அவனது தோளினை நனைக்கத் தொடங்கியது. இறந்துவிட்டதாக நினைத்துக் கொண்டிருந்த தனது தவ புதல்வன் திவ்யனை உயிரோடு கண்ட வளவனார் அதிர்ச்சியில் நிற்க அவரையும் வானவல்லியோடு சேர்த்து இன்னொரு தோளில் அணைத்துக் கொண்டான் திவ்யன். விழிகளில் வழிந்த ஆனந்தக் கண்ணீரை துடைத்துக் கொண்ட Vaanavalli
அண்ணா, இத்தனை நாட்களாக எங்களை தவிக்க விட்டுவிட்டு எங்கு சென்றிருந்தீர்கள்?
என தேம்பியபடி வினவினாள்.
யவனத்திற்கு.
யவனத்திற்கா?
ஆம் என அவள் தயக்கத்துடன் பேச வாயெடுத்தாள்.
அங்கு
ஆனால் அதற்குள் குறுக்கிட்ட திவ்யன், அங்கு அடிமையாக இருந்தேன் Vaanavalli எனத் தெரிவித்தான். தனது நண்பன் திவ்யனை வியப்புடன் நோக்கிய வேளக்கார படைத்தலைவன் இளந்திரையன், நண்பா, அடிமையாகவா என கோபத்துடன் வினவினான். ஆம் நண்பா, யவனத்திலிருந்து திரும்பி வர இப்போதுதான் பாதை தெரிந்ததா உனக்கு என கடிந்து கொண்டான். பாதை தெரியாமல் இல்லை நண்பா, அடிமை வீரனாக சிறைப்பட்டு போனேன். என்னை என் நண்பன்தான் காப்பாற்றினான். அவன்தான் என்னை காப்பாற்றி மீண்டும் அழைத்து வந்திருக்கிறான். உன் நண்பனா? ஆம். யாரை குறிப்பிடுகிறாய் நீ? என் நண்பன் விரல் வேலைத்தான் குறிப்பிடுகிறேன் என கூறியபடி செங்கு வீரனை நோக்கினான். அப்போதுதான் வளவனார், வேளக்கார படைத்தலைவன் இளந்திரையன், Vaanavalli ஆகியோர் செங்குவீரன் நிற்பதை கவனிக்கலானார்கள். இறந்துவிட்டதாக கருதப்பட்ட இரண்டு படைத்தலைவர்கள் வந்துவிட்டதை கவனித்ததும் அங்கு நின்று கொண்டிருந்த சேர பாண்டிய படை பிரிவினரும் அச்சத்தில் செல்லலானார்கள். அவர்களோடு நின்ற வைதீகரும் அங்கிருந்து விரைந்து செல்லலானார். இளந்திரையன் மற்றும் வளவனார் ஆகியோர் செங்கு வீரனை நோக்கி வர அருகில் நின்ற யவன ஏந்திழை ஆன்டிமேடாவின் கரத்தை பற்றிய செங்குவீரன், டால்தொபியாஸ், உனக்கு யவனத்திலிருந்து நான் கொண்டு வந்திருக்கும் பரிசு என கூறியபடி அவளை அவன் முன் நிறுத்தினான். செங்கு வீரனை உயிரோடு கண்ட அதிர்ச்சியிலிருந்தே மீளாமல் நின்று கொண்டிருந்த டால்தொபியாஸ் தனக்கு முன் நின்ற செங்கு வீரனையும் யவன ஏந்திழையையும் வியப்புடன் மாறி மாறி நோக்கினான். ஆஞ்சிமேடாவை நோக்கிய செங்குவீரன், ஆஞ்சிமேடா, உனக்களித்த வாக்கினை நிறைவேற்றிவிட்டேன். கவசத்தை நீக்கு, தயக்கம் வேண்டாம் என கட்டளையிட்டான். ஆஞ்சிமேடா தனது காதல் கலந்த மோகப் பார்வையால் அவளுக்கு முன் நின்ற தனது காதலனான டால்தொப்பியாஸை நோக்கியபடி முகக்கவசத்தை நீக்கினாள். அவளை கண்டதுதான் தாமதம். ஆஞ்சிமேடா என அழைத்தபடியே அவளை தழுவிக்கொண்டான் டால்தொப்பியாஸ். இருவரது விழிகளில் இருந்தும் கண்ணீர் வழிந்து மற்றவரின் தோளினை நனைத்து கொண்டிருந்தது. நீ இத்தனை நாட்களாக உயிரோடுதான் இருந்தாயா என கேட்டபடியே சுற்றிலும் நின்ற வீரர்கள் கூட்டத்தையும் மறந்தபடி தனது காதலியின் இதழ்களில் முத்தமிடச் சென்றான் டால்தொப்பியாஸ். அப்போது செங்குவீரன் டால்தொப்பியாஸ் என மிரட்டலுடன் அழைக்க மிரண்டு போனான் டால்தொப்பியாஸ். ஆஞ்சிமேடா, உன் நிதானத்தை நீ எப்படி இழந்தாய் என வினவிய திவ்யன் அவளது கரத்தை பிடித்து இழுத்து டால்தொப்பியாஸிடமிருந்து அவளை பிரித்தான்.
டால் தொப்பியாசை கண்டதும் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன்.
என்று வருந்தினாள் ஆஞ்சிமேடா. அவளது விழிகளில் இருந்து கண்ணீர் துளி பெருக்கெடுக்க ஆரம்பித்தது. கன நேரம் விரல்வேல் தாமதித்திருந்தாலும் டால்தொப்பியாஸ் இந்நேரம் மடிந்து விழுந்திருப்பான். தாள முடியாத துக்கத்தில் தேம்பி தேம்பி அழுதாள் ஆன்றிமேடா. அவர்கள் பேசுவது எதுவும் டால்தொப்பியாசிற்கு புரியாததால் அவன் அதிர்ச்சியுடன் மூவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். ஈழவா விரையர் எங்கே என வினவினான் விரல்வேல்.
விரல்வேல் அழைத்த அடுத்த கணம் போரில் காயம்பட்டவர்களுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டிருந்த ஈழவா விரையரை வீரர்கள் ஓடிச் சென்று அழைத்து வந்தார்கள். விரல்வேலை கண்டதும் விரல்வேல் என அழைத்தபடியே ஓடி வந்து தழுவிக்கொண்டார் திகம்பர அடிகளார் ஈழவா விரையர். சிறிது நேரம் அவரை சமாதானப்படுத்திய விரல்வேல் ஆண்ட்ரிமேடாவின் விழிகளை நோக்கச் செய்தான். அவளது விழிகளை நோக்கிய ஈழவா விரையர் மிரண்டு போனார். அதிர்ச்சியுடன் அவர் பெரும் சாபம் என மட்டும் தெரிவித்தார். அவர் கூறியது அருகில் நின்ற வானவல்லிக்கும் கேட்டிருந்தது. உடனே அவள் ஆண்ட்ரிமேடாவின் அருகில் வந்து அவளது விழிகளை நோக்கினாள். அவளது உள்ளங்கையை தனது கன்னத்தில் வைத்து பார்த்தாள். அவளது குருதி கொதித்துக் கொண்டிருந்தது. அவளது குருதியில் கலந்திருந்த நஞ்சினை அவள் உணர்ந்தாள்.
குருதியில் நஞ்சு கலந்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம் Vaanavalli, இவள் சர்ப்பக்கண்ணிதான்.
நாகக்கண்ணி.
இவளை குணப்படுத்துவது எளிதான காரியம் அல்ல என வருத்தத்துடன் தெரிவித்தார் ஈழவா விரையர். ஈழவா விரையர் கூறிய சொற்கள் விரல்வேல் மற்றும் திவ்யனின் நம்பிக்கையை சிதைத்திருந்தன. வருத்தத்துடன் ஆண்ட்ரிமேடாவை நோக்கினார்கள் இருவரும். அப்போது Vaanavalli
இல்லை ஐயா, பழைய ஓலைச்சுவடியில் இதற்கான மருத்துவத்தை படித்திருக்கிறேன். அந்த ஓலையை படியெடுத்தும் வைத்திருக்கிறேன். இரண்டு கிழமை போதும், இவளது குருதியை சுத்தம் செய்துவிடலாம்.
என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தவள் திவ்யனிடம்,
அண்ணா, போரினை கவனித்துக் கொள்ளுங்கள்.
என கூறிவிட்டு ஆண்ட்ரிமேடாவை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டாள். வானவல்லியை காணவே பெரும் போராட்டத்தை கடந்து திரும்பி வந்திருந்தான் விரல்வேல். ஆனால் அவள் இவனை ஏறெடுத்தும் பார்த்திருக்கவில்லை. இதயத்தின் உணர்ச்சிகள் அனைத்தும் தீப்பிடித்து கருகுவதை போன்று உணர்ந்தான் விரல்வேல். கையிலிருந்த வாளில் அவனது பிடி இறுக இறுக அவனது குருதி துளித்துளியாய் சிந்தத் தொடங்கியது. Vaanavalli என அழைத்தான் திவ்யன். திவ்யனின் குரல் எழுந்ததும் திரும்பிய Vaanavalli என புன்னகைத்தாள்.
கூறுங்கள் அண்ணா.
என் நண்பன் விரல்வேல் உன்னை காணவே கடல்களையும் மலைகளையும் கடந்து வந்திருக்கிறான். என்னால் தானே உங்களுக்குள் பிரச்சனை. நான் தான் உயிரோடு திரும்பி வந்து விட்டேனே, இனியும் நீ என கூறி வாக்கியத்தை பாதியில் நிறுத்தினான். இடையில் கட்டியிருந்த வாளுரையை அவிழ்த்த Vaanavalli அதை திவ்யனிடம் கொடுத்துவிட்டு
புகாரில் அவர் உரைத்த வெஞ்சினத்தை நிறைவேற்றிவிட்டு வர சொல்லுங்கள் அண்ணா. அவருக்காக நான் குன்றுதுறையில் காத்திருக்கிறேன். காலம் தாழ்த்தாமல் விரைந்து அனுப்பி வையுங்கள்.
என கூறியவள் விரல்வேலை திரும்பிக் கூட பார்க்காமல் அங்கிருந்து விரைந்து செல்லலானாள். விரல்வேல் அவள் சென்ற திசையையே வெகுநேரம் பார்த்தபடி நின்று கொண்டிருந்தான்.